Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி அப்பப்போ அப்டேட் தரேன்னு சொன்னேன் இல்லையா? ரைட், கபடி ஃபேன்ஸுக்கு இந்த அப்டேட் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா போஸ்ட்போன் ஆகிடுச்சு P K L eleven, அதை பற்றி தான் பேச போகிறேன். போஸ்ட்போன் ஆச்சா? எப்போ முதல்ல சொன்னாங்க, அப்புறம் போஸ்ட்போனுங்கிற அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும், இந்த வருஷம் மார்ச் ஏப்ரல்லே எல்லா டீமும் கோச்சை மாற்றுறதாகட்டும், புது கோச்சை எடுக்கிறதாகட்டும், என்ஒய்பி சைன் பண்ணுறதாகட்டும், சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதாகட்டும், எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது ஜூலையில் ஆரம்பிச்சிடும் கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஜூலை ஆகஸ்ட் விண்டோ தான் சீசன் செவன் வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க organiser. But what to do, pandemic வந்ததுலேருந்து எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. டிசம்பரில் தான் போன சீசன் எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் போனது. இந்த வாட்டி ரொம்ப ட்ரை பண்ணாங்க அவங்க ஜூலைலேயே ஸ்டார்ட் பண்ணிடணுன்னு. பட் அகெயின் மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் தான். ஒலிம்பிக் நடக்க போகுது ஜூலை அண்ட் ஆகஸ்ட்டில். All over the world focus அதில் தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் இது போய் கிளாஷ் ஆக வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக போவோம். அதுவும் இல்லாமல் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, மூணு நாலு மாதம் தான் ஆகுது, அவசரப்பட வேணாம்னு நினச்சிருக்காங்க. அதனால தான் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபரில் நடக்கும். அக்டோபரும் நடக்கலாம்னா டிசம்பர் தான், கன்ஃபார்மாக டிசம்பரில் நடக்கும். பட் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஜனவரியில் வேர்ல்டு கப் இருக்குது. அதில் எந்தெந்த பிளேயர் போவாங்க என்னாங்கன்னு ஒரு கண்ட் ஒரு ஒரு மாதிரி டிஃபிகல்ட் சினாரியோவில் தான் இருக்காங்க ஆர்கனைசர், என்ன பண்ணணும்னு தெரியாமன்னு. ரெக்ரூட் பண்ணுறதுக்குலாம் என்ஒய்பி இப்போ கூட ஒரு தமிழ் பையன் ரீசெண்டாக சைன் பண்ணாங்க, உங்களுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அக்டோபரில் மோஸ்ட் அக்டோபர் முன்னாடி கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இல்லை. அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி மேபி ஆக்ஷன் கலெக்ஷன் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்ஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு இன்னும் தெரியல எவ்வளோ ஆக்ஷன் பர்ஸ் ஏறி இருக்கா போன வருஷத்தோட, எத்தனை என்ஒய்பி வச்சுக்கலாம், எத்தனை ரீட்டன் யங் பிளேயர் வச்சுக்கலாம், எத்தனை எக்ஸிஸ்டிங் எலைட் பிளேயர் வச்சுக்கலாம், டோட்டல் ஸ்ட்ரென்த் எவ்வளோ வச்சுக்கலாம், மினிமம் எவ்வளோ, மேக்ஸிமம் எவ்வளோ, எவ்வளோ பட்ஜெட் செலவு பண்ணணும், ரிலீஸ் லிஸ்ட் என்ன, ரீட்டன் லிஸ்ட் என்ன, எத்தனை பேர் ரீட்டன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு டேட்டு சொன்னால் தான் எல்லோரும் ரெடி ஆவாங்க. அப்புறம் அப்புறம் தான் ஆப்ஷனுக்கு வர முடியும், ஆப்ஷன் டேபிளுக்கு. அண்ட் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பார்ப்போம். கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் என்னென்னா பிகேஎல் ஸ்டார்ட் ஆகலைன்னு. பட் நெவர்தலெஸ் அது வரைக்கும் கிரிக்கெட் இருக்குது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், யூபி ப்ரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுவும் நமக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். உங்களுக்கும் நிறைய பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் விளையாடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், சாகுல் குமார், ஆஷு சிங் அண்ட் அபிஜித் மலிக், இவங்க எல்லாமே பெரிய பெரிய பிளேயர். அவங்க இவர் தான் ஹையஸ்ட் பிட்டு பாருங்கள், மூணு லட்சத்துக்கு தான் போயிருக்காரு அர்ஜுன் தேஷ்வால். அண்ட் எந்த ஸ்டேட்டுமே அவங்களுக்காக ஓன் கபடி லீக் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணதே இல்லை. இன்னும் யுவா கபடி சீரீஸ்னு நடந்துகிட்ருக்கோம், இல்லைனா நேஷனல் கேம்ஸ் நடக்கும், இல்லைனா பிகேஎல் ப்ரோ கபடி தான். இதுதான் ஃபஸ்ட் டைம். கிரிக்கெட்டுக்கு எப்படி டிஎன்பிஎல் வந்தது அதே மாதிரி வெரி சூன் கபடிக்கு வரணும் வரணும். I'm requesting the federation, kabaddi ஃபெடரேஷனுக்கு தமிழ்நாடு, நீங்களும் ஒரு லீக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம பசங்க நிறைய எக்ஸ்போஜர் கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் பிகேஎல் விளையாட சான்ஸ் கிடைக்காது. ஸோ இப்போ இந்த you UP league நடக்க போது இல்லையா, அதில் நூற்றி இருபது பிளேயரை எடுத்திருக்காங்க ஆப்ஷனில். எட்டு டீமு, ஐம்பத்தாறு லட்சத்துக்கு மேலே டோட்டல் ஸ்பெண்ட் ஆகிருக்கு ஆப்ஷனில் மட்டுமே சொல்கிறேன். So that is very very important. And பார்ப்போம். இந்த பிகேஎல் போஸ்ட் பண்ணான்னு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? கரெக்டு தானா இல்லையா என்ன உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள்.
Maybe two three months minimum நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் கபடிக்கு. பார்ப்போம். P K L eleven has been extend extended right. And அஃபிஷியலாக இனிமேல் மண்டே போட்டு உடச்சிக்கோணும். ஆக்ஷன் எப்போ சார், யார் ரேட்டுன்னு, யார் ரிலீஸ்ன்னு. நானும் அப்பப்போ என்னென்ன அப்டேட் பண்ண முடியுமோ கபடி பற்றி அப்டேட் பண்ணுவோம். இந்த யூபி லீக் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை பற்றி எல்லா மேட்சும் பேசுவோம். இல்லைன்னா அப்பப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு மேட்சஸ் பேசிகிட்டு இருப்போம் டு கீப் கபடி ஃபேன்ஸை எங்கேஜிங்காக வைக்கிறதுக்கு. அது வரைக்கும் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன். இந்தியா செமிஃபைனலுக்கு போயிடுச்சு. இப்போ தான் அதோட ரிவ்யூ போட்டிருக்கேன். ரோஹித் சர்மா என்ன பேசுகிறாரு கேப்டன் டாக்கில், அதுவும் போட்டிருக்கேன். பார்க்கணுன்னா அதையும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போதைக்கு தான் கடகடன்னு ராகுல் சௌத்ரி தான் பிராண்ட் அம்பாசிடர் இந்த premier league U P. Only sad part, அவர் விளையாட மாட்டார், is just brand ambassador. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.